Hi everyone, welcome to We Learn channel. நான் தான் உங்கள் மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம twelfth மேத்தமெட்டிக்ஸோட first chapter applications of matrices and determinants. அந்த சாப்டரில் எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஃபோரோட ஃபிஃப்த்து சம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். A family of three people went out for dinner in a restaurant. ஒரு ரெஸ்டாரண்ட்க்கு த்ரீ பீப்புள்ஸ் ஒரு ஃபேமிலியில் போகிறாங்க சாப்பிட்றதுக்கு, டின்னருக்காக போகிறாங்க. அப்போ வந்து the cost of two dosai, three idli, two vadais one fifty rupees. The cost of two dosai, three two idlis and four vadai வந்து two hundred rupees. The cost of five dosai, four idli and two vadais is two fifty rupees. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, தனித்தனியாக கொடுத்துருக்காங்க ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணுறதுக்காக. The family has three fifty rupees in hand. அவங்க கையில் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான் இருக்கான் காசு சாப்பிட்றதுக்கே மூணு பேருக்கும் சேர்த்து. And they ate three dosa, six idli and six vadais. அவங்க வந்து மூணு தோசை, மூணு இட்லி, மூணு வடை சாப்பிட்ருக்காங்க. Will they able to manage to pay the bill within the amount they had? இப்போ அவங்க வச்சிருக்க சா காசு இருக்குல்ல, கையில் வச்சுருக்காங்களா, அந்த காசை வச்சுட்டு அவங்க சாப்பிட்டதுக்கு அவங்களால பில் பே பண்ண முடியுமா முடியாதா, மேனேஜ் பண்ண முடியுமா முடியாதான்னு கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ இதை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன வேணும்? இந்த தோசை, இட்லி, வடை இந்த மூணுத்துக்கும் தனித்தனியாக ஒரு ஒரு தோசை எவ்வளோ விலை இருக்கும், ஒரு இட்லி எவ்வளோ விலை இருக்கும், ஒரு வடை எவ்வளோ விலை இருக்குன்றது நம்மளுக்கு தெரியணும். ஓகேவா? அப்போ தான் நம்ம three dosa, three idli, three வடைக்கு எவ்வளோ வருன்றதை கண்டுபிடிச்சி அவங்களால பில்லு கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாதா அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொடுத்துருக்கிறத வச்சு ஈக்குவேஷன்ஸ் எழுதணும். அதுக்கு முன்னாடி லெட் அப்படின்னு நம்ம எழுதிட்டு let x, y and z be x, y and z be the cost of one dosa, one idli, one vadai. One dosai, one idli, one vadai. ஓகேவா? ஒரு தோசை, ஒரு இட்லி, ஒரு வடையோட விலை தான் எக்ஸ் ஒய் ஜெட். தோசைக்கு வந்து எக்ஸுக்கு எக்ஸு, இட்லிக்கு வந்து ஒய், வடைக்கு வந்து ஜெட். ஓகேவா? இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சுதா? நெக்ஸ்ட்டு இது வந்து ரெஸ்பெக்டிவ்லின்னு எழுதிக்கோங்க, ரெஸ்பெக்டிவ்லி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஈக்குவேஷனை ஃபார்ம் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் படி டூ தோசை அப்படின்னா டூ எக்ஸ், அப்போ அப்புறம் three idli plus three Y plus என்னது டூ வடை, ரெண்டு வடை, அப்போ டூ ஜெட்டு, வடைனா ஜெட்டு. அதோட காஸ்ட் தான் இது, ஓகேவா? அதோட காஸ்ட் ஈக்குவல் டு மொத்தமாக எவ்வளோ? ஒன் ஃபிஃப்டின்னு சொல்லிட்டாங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், டூ தோசா, ரெண்டு தோசா, ரெண்டு இட்லி, நாலு வடை, ஃபோர் வடை, எவ்வளோ? டூ ஹண்ட்ரட் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், five dosa, four idli, two vada, ஓகேவா? இப்போ five dosa, four idli, two vada, two Z equal to எவ்வளோ வந்திருக்கு? டூ ஃபிஃப்டி அப்படின்னு நம்மளுக்கு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ இவ்வளோ இது கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், இந்த இந்த ஈக்குவேஷன்ஸை நம்ம கிராமர்ஸ் ரூல் வழியாக சால்வ் பண்ணி நம்மளால் போட முடியும். போட்டால் ஈஸியாக வந்துடும். ஈஸியாக போட்டு நம்ம அன்னோன் வேரியபிள்ஸ் எக்ஸ் ஒய் ஜெட்டை கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சிட்டா நம்ம தோசை, இட்லி, வடை வடை வேல்யூஸ் தெரிஞ்சிடும். அப்போ அவங்களால பில் பே பண்ண முடியுமா பண்ண முடியாதுன்றதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஜென்ரலாக டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சாகணும். கண்டுபிடிக்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த கோஎஃபிஷியன்ட் எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் எல்லாத்தையும் ஒரு காலத்தில் எழுதிக்கணும். அப்புறம் ஒய்யோட கோஎஃபிஷியன்ட் எல்லாத்தையும் ஒரு காலத்தில் எழுதிக்கணும் காலம். சரி, அப்புறம் ஜெட்டோட கோஎஃபிஷியன்ட் எல்லாத்தையும் ஒரு கா காலம்ல எழுதிக்கணும். எழுதிட்டு நம்மளுக்கு இது மாதிரி மேட்ரிக்ஸ் கிடச்சிருச்சா? ஓகே ஓகே அன்னோன் வேரியபிள்ஸ் வந்து எக்ஸ் ஒய் ஜெட் மொத்தம் மூணு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சாகணும். கண்டுபிடிச்சா என்ன வருதுன்னு பாருங்க. இப்போ டூ எடுத்துக்கிட்டோம்னா அதோட ரோ அதோட ரோ காலம் விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்க டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சா என்ன வருது? டூ. நீங்கள் பார்த்தீங்கன்னா டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சிங்கன்னா டூ இன்ட்டு டூ வந்து ஃபோர் வரும், ஃபோர் இன்ட்டு ஃபோர் வந்து சிக்ஸ்டீன் வரும். அப்போ ஃபோர் மைனஸ் சிக்ஸ்டீன்னு வரும். ஏன்னா மைனஸ் ஏன் போடுறோம்? ஃபார்முலா எப்பயுமே செகண்ட் எலமெண்ட்டு டிட்டர்மினண்ட்டில் நெகட்டிவ் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது தேர்ட் த்ரீ கிராஸ் த்ரீ மேட்ரிக்ஸோட நெகட்டிவ் சைனு. செகண்ட் எலமெண்ட்டுக்கு இது வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ் அந்த மாதிரி ஒரு இது ஆர்டரில் இருக்கும். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ எடுத்துக்கிறேன். இப்போ த்ரீ மைனஸ் போட்டேன், அப்புறம் த்ரீ மைனஸ் த்ரீ எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அதோட ரோ காலம் விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்கிறத டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சாகணும். அப்போ டூ இன்ட்டு டூ எவ்வளோ? ஃபோர். ஃபைவ் இன்ட்டு ஃபோர் எவ்வளோ? டுவெண்ட்டி. அப்போ ஃபோர் மைனஸ் டுவெண்ட்டின்னு எழுதலாமா? பாருங்கள், ஃபோர் மைனஸ் டுவெண்ட்டி. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எலமெண்ட் டூ எடுத்துக்கிறேன். டூ எடுத்துக்கிட்டேன். இப்போ அதோட ரோ காலம் விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்க டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா என்ன வரப்போகுது? டூ ஃபோர்ஸா எயிட், ஃபைவ் டூஸா டென். அப்போ எயிட் மைனஸ் டென் எழுதலாமா?
இப்போ எயிட் மைனஸ் டென். ஓகேவா? இப்போ இதை நம்ம சால்வ் பண்ணி ஆகணும். சால்வ் பண்ண என்ன வருதுன்னு பாருங்கள், டிட்டர்மினண்ட்டு. இப்போ இது வந்து டூ டூ அப்படியே வச்சுக்கோங்க. ஃபோர் மைனஸ் சிக்ஸ்டீன் எவ்வளோ? Minus twelve. அப்போ மைனஸ் டுவெல் இன்டூ டூ எவ்வளோ? மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர். ஓகேவா? Minus twenty four. Next பார்த்தீங்கன்னா மைனஸ் த்ரீ, உள்ளே பார்த்தீங்கன்னா மைனஸ் ஃபோர் மைனஸ் டுவெண்ட்டி. அப்போ ஃபோர் மைனஸ் டுவெண்ட்டி வந்து எவ்வளோ? Minus sixteen. Minus sixteen into three எவ்வளோ? Minus sixteen into minus three. Minus sixteen into minus three வந்து forty eight. Okay, minus sixteen into minus three வந்து ப்ளஸ் ஃபார்ட்டி எயிட் வரும். ஃபார்ட்டி எயிட் வந்துருச்சா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா eight minus ten. Eight minus ten எவ்வளோ? Minus two. வெளில ஒரு டூ இருக்கே, அப்போ டூ இன்ட்டு மைனஸ் டூ வந்து மைனஸ் ஃபோர் வரும். ஓகேவா? இது வரைக்கும் உங்களுக்கு ஓகேவா? புரிஞ்சுதா? இப்போ இந்த twenty four plus forty eight minus four. இப்போ இந்த மைனஸ் இருக்குல்ல, ரெண்டு மைனஸ் இருக்குனால ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். Twenty four minus twenty four minus four ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் மைனஸ் டுவெண்ட்டி எயிட் வரும். அப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஃபார்ட்டி எயிட் இருக்குது. அப்போ ஃபார்ட்டி எயிட்டில் டுவெண்ட்டி எயிட் போயிடுச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்கும்? டுவெண்ட்டி தான் இருக்கும். புரிஞ்சுதா? அப்போ டுவெண்ட்டி தான் இருக்கும். அப்போ நம்மளுக்கு ஃபைனலாக என்ன கிடச்சிருக்கு? அப்போ டெல் டிட்டர்மினன்ட், காமன் டிட்டர்மினன்ட் வந்து நம்மளுக்கு டுவெண்ட்டி கிடச்சிருக்கு. இது வந்து not equal to zero. அப்போ தான் நம்ம கிராமர்ஸ் ரூலே அப்ளையே பண்ண முடியும். Not equal to zero வந்துச்சுன்னா மட்டும்தான். புரிஞ்சுதா? இல்லைன்னா அப்ளை பண்ண முடியாது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? டெல் ஒன் இல்லைன்னா டெல் எக்ஸு எப்படி வேணால் போட்டுக்கலாம். டெல் எக்ஸு டெல் ஒன் என்ன பண்ண போகிறோம்னா ஃபர்ஸ்ட் காலம் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் காலமை மட்டும் மாற்ற போகிறோம். ஃபர்ஸ்ட் காலமை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த one fifty two hundred two ஃபிஃப்டியை நம்ம எழுதணும். எழுதலாமா? இப்போ பாருங்கள், one fifty two hundred two fifty. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற காலமெல்லாம் அப்படியே வந்துட போகுது. அப்போ three two four two four two three two four two four two. ஓகேவா? Three two four two four two three two four two four two. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இது டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சா என்ன வருது பாருங்கள். First element one fifty one fifty நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு அதோட ரோ காலம் விட்டுட்டு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சிங்கன்னா என்ன வரப்போகுது? டூ இன்ட்டு டூ ஃபோர் வரும், ஃபோர் இன்ட்டு ஃபோர் சிக்ஸ்டீன் வரும். ஓகேவா? இப்போ பாருங்கள், one fifty two into two into two four வரும், மைனஸ் சிக்ஸ்டீன் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் மைனஸ் ஆஃப் இங்கே த்ரீ, அப்போ அது த்ரீ போட்டுருங்க. த்ரீ போட்டு அதோட ரோ காலம் விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்க டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சாகணும். அப்போ டூ ஹண்ட்ரட் இன்ட்டு டூ எவ்வளோ வரும்? ஃபோர் ஹண்ட்ரட் வரும். இப்போ டூ ஃபிஃப்டி இன்ட்டு ஃபோர் எவ்வளோ வரும்? Two fifty into four thousand வரும். ஓகேவா? அந்த மாதிரி ஏதோ வரும். பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம இது கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சரி எடிட் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த காலம்லேருந்து நம்ம ஒன்று பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னா காமனாக எடுக்க போகிறோம். ஏற்கனவே நம்ம லாஸ்ட் சம்ஸில் நீங்கள் காமனாக எடுத்திருப்போம். இதே மாதிரி அதே மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம், இதுல இருந்து காமனாக எடுக்க போகிறோம். என்னென்ன காமனாக எடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டியை காமனாக எடுக்க போகிறேன். ஓகேவா? அதே மாதிரி இந்த தேர்ட் காலம்லேருந்து நான் ஒரு காமனாக எடுக்க போகிறேன். என்னது? டூவை காமனாக எடுக்க போகிறேன். ஓகேவா? அது மாதிரி நம்மள எடுக்க முடியும். அது வந்து டிட்டர்மினன்ட்டோட ப்ராப்பர்ட்டி. இது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் நிறைய சம் ஈஸியாகவே சால்வ் பண்ண முடியும். அப்போ இது ஒன் ஃபர்ஸ்ட் காலம்லேருந்து என்ன பண்ணுறேன், ஃபர்ஸ்ட் காலம்லேருந்து நான் ஃபிஃப்டியை காமனாக எடுக்கிறேன். இது எல்லாமே ஃபைவ் டேபிள்ஸில் போகுமா? ஃபைவ் டேபிள்ஸில் போகும். அதுக்கப்புறம் ஒரு நான் ஃபைவை காமனாக எடுத்ததுக்கப்புறமா டென்னை காமனாக எடுக்கிறேன். அது ரெண்டு மல்டிப்ளை பண்ணால் ஃபிஃப்டி வருதா? ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி வந்துருச்சு. இதுலேருந்து நான் என்ன பண்ணுறேன், டூவை காமனாக எடுக்கிறேன். அப்போ டூவை காமனாக எடுத்தேன்னா எனக்கு ஃபிஃப்டி இன்ட்டு டூ வந்துருச்சு. ஃபிஃப்டி இன்ட்டு டூ எவ்வளோ? ஹண்ட்ரட்னு எழுதலாமா? அப்போ ஹண்ட்ரட் வந்திருக்கு. ஹண்ட்ரடாக காமனாக எடுத்ததுக்கப்புறமா நான் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சிடலாம். டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சி நான் எழுதிட்டேன்னா எனக்கு வந்துடும். பாருங்கள், இப்போ நான் வந்து டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் காமனாக எடுத்ததை வந்து எழுதுறேன். இதை பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன வரும், ஃபைவ் இதுக்கு நான் காமனாக எடுத்துட்டேன்னா எனக்கு த்ரீ வரும். இது டுவெண்ட்டி வந்து ஃபோர் வரும். அப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஃபைவ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ டூ ஃபோர் வரும். இது ஒன் டூ ஒன் வரும். ஓகேவா? இது வரைக்கும் உங்களுக்கு ஓகேவா, புரிஞ்சிச்சா? ஓகே, இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப்பில் தான் நம்ம டிட்டர்மினன்ட்டே கண்டுபிடிக்க போகிறோம். கண்டுபிடிக்கலாமா? இப்போ ஹண்ட்ரட் இருக்கும். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபர்ஸ்ட் எலமெண்ட் நான் த்ரீ எடுத்துக்கிட்டேன். அப்போ ரோ காலமை விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்க டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. அப்போ டூ இன்ட்டு ஒன் எவ்வளோ? Two into one two, four into two eight. ஓகேவா? Two into one two, four into two minus eight. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மைனஸ் ஆஃப், இங்கே முன்னாடி என்ன இருக்குது, த்ரீ இருக்குது. அது த்ரீ போடலையே நான், த்ரீ போட்டு டூ மைனஸ் எயிட். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ, இந்த த்ரீ பார்த்தீங்கன்னா செகண்ட் எலமெண்ட்டு, அது மைனஸ் த்ரீன்னு எழுதிக்கலாம். ஏன் மைனஸ் போட்டோம்? ஃபார்முலா. ஓகேவா? செகண்ட் எலமெண்ட்டுக்கு எப்பயுமே நெகட்டிவ் சைன் போடணும். இப்போ அதோட ரோ காலமை விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்க டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. ஃபோர் இன்ட்டு ஒன் வந்து ஃபோர், ஃபைவ் இன்ட்டு டூ வந்து டென். ஓகேவா? அப்போ ஃபோர் மைனஸ் டென்னு. அப்புறம் லாஸ்ட் கால் இந்த இந்த எலமெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட ரோ காலமை விட்டுடுங்க. விட்டுட்டா அப்போ நம்மளுக்கு இதை டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சாகணும். அப்போ ஃபோர் இன்ட்டு ஃபோர் சிக்ஸ்டீன் வரும், ஃபைவ் இன்ட்டு டூ வந்து டென் வரும். இப்போ சிக்ஸ்டீனு டென் வரும். ஓகேவா? இது ப்ளஸ் ஒன், இது சிக்ஸ்டீன், இது மைனஸ் டென். ஓகே ஓகே இப்போ இதை மாதிரி இதை சால்வ் பண்ணி ஆகணும். சால்வ் பண்ணலாமா? சால்வ் பண்ண என்ன வருதுன்னு பாருங்க.
இதை நம்ம சால்வ் பண்ணலாம். சால்வ் பண்ணி இங்கே எழுதிக்கலாமா? சால்வ் பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட், இங்கே த்ரீ டூ மைனஸ் எயிட்டு, டூவில் டூ மைனஸ் எயிட் என்னது? எயிட்டில் டூ போச்சுன்னா சிக்ஸ். இப்போ மைனஸ் சிக்ஸ் எழுதலாமா? மைனஸ் சிக்ஸ், இது வந்து மைனஸ் சிக்ஸு. இந்த மைனஸ் சிக்ஸு த்ரீயால் மல்டிப்ளை பண்ணோன்னா சிக்ஸ் த்ரீஸா எயிட்டீன், ஆனால் மைனஸ் சிக்ஸ்னால மைனஸ் எயிட்டீன் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் த்ரீ, இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து மைனஸ் டென்னு இருக்குது, அப்புறம் ஃபோர் இருக்குது. ஃபோர் மைனஸ் டென், அப்போ டென்னில் ஃபோர் போச்சுன்னா ஆப்போசிட் சைடில் இருக்கா சப்ராக்ட் பண்ணுறோம். டென்னில் ஃபோர் போச்சுன்னா சிக்ஸ் வரும். கிரேட்டர் சிம்பிள் மைனஸ் போட்டுக்கிறேன், அது வந்து மைனஸ் சிக்ஸு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் இருக்குது, இங்கே வந்து மைனஸ் சிக்ஸ் இருக்குது, இங்கே வெளியில் மைனஸ் த்ரீ இருக்குது. அப்புறம் ரெண்டு நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா ப்ளஸ் எயிட்டீன் வரும். நெக்ஸ்ட்டு பாருங்கள் ஒன்று, இது உள்ளே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் மைனஸ் டென், அப்போ சிக்ஸ்டீனில் டென் போச்சுன்னா சிக்ஸ் வருமா? அப்போ ப்ளஸ் சிக்ஸ் எழுதலாமா? பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டென் ப்ளஸ் எயிட்டீனும் மைனஸ் எயிட்டீனும் கேன்சல் ஆகிட்டு சிக்ஸ் மட்டும் இங்கே இருக்கும். அப்போ சிக்ஸ் இன்ட்டு ஹண்ட்ரட் எவ்வளோ? சிக்ஸ் ஹண்ட்ரட். ஓகேவா? அப்போ நம்மளுக்கு எவ்வளோ வருது? சிக்ஸ் ஹண்ட்ரட் வருது. அப்போ நம்மளுக்கு எவ்வளோ வருது? சிக்ஸ் ஹண்ட்ரட் வருது. ஓகே, அப்போ என்ன எழுதலாம்? இப்போ என்ன எழுதலாம்னா del X is equal to six hundred நம்மளுக்கு வருது. இப்போ டெல் ஒய் கண்டுபிடிக்க போகிறோம். டெல் ஒய் பாருங்க, டெல் ஒய் என்ன பண்ண போறோம்னா செகண்ட் காலமை மட்டும் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் காலம் நம்மளுக்கு என்ன வந்துச்சு? ஃபர்ஸ்ட் காலம் வந்து டூ டூ ஃபைவா, அதை அப்படியே எழுதிக்கோங்க, two two five. Second column என்னது? அதை தான் நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணணும். அதுக்கு one fifty two hundred two fifty நம்ம எழுதணும். ஓகேவா? One fifty two hundred two fifty. Okay, எழுதிட்டீங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா தேர்ட் காலம், தேர்ட் காலம் அப்படியே எழுதுங்க, டூ ஃபோர் டூவா, அதை அப்படியே எழுதுங்க, டூ ஃபோர் டூ. இப்போ நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணி இப்படி எழுதிட்டோம். இப்போ நான் அதே மெத்தட் லாஸ்ட் ஸ்டெப் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி நான் காமனாக எடுக்க போகிறேன். இப்போ நம்ம ஃபிஃப்டி இன்டூ டூ காமனாக எடுக்கலாமா? இந்த இந்த காலம்லேருந்து நான் ஃபிஃப்டி காமனாக எடுக்கிறேன். அப்புறம் இந்த இந்த காலம்லேருந்து நான் டூவை காமனாக எடுக்கிறேன். ஓகேவா? எடுத்துட்டு எனக்கு இந்த மாதிரி வந்துருச்சு, ஃபிஃப்டி இன்டூ டூ வந்துருச்சு. ஃபிஃப்டி இன்டூ டூன்னு வந்துருச்சா? ஃபிஃப்டி இன்டூ டூன்னு என்ன எழுதலாம்? ஹண்ட்ரட்னு எழுதலாமா? ஓகே, இப்போ நான் எதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்க மாதிரி காமனாக எடுத்ததை நான் எழுதிக்கிறேன். டூ டூ ஃபைவ் இந்த காலம்லேருந்து என்ன பண்ணும்? ஃபிஃப்டீன் வந்து ஃபைவ் டேபிள்ஸில் ஃபைவ் டி ஃபைவ் தானே காமனாக எடுத்துருக்கோம், ஃபிஃப்டியை காமனாக எடுத்துருக்கோம். ஓகேவா? அப்போ ஃபைவ் டேபிள்ஸில் ஃபிஃப்டீன் வந்து த்ரீ டைம்ஸ் வரும், டுவெண்ட்டி வந்து ஃபோர் டைம்ஸ் வரும், டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஃபைவ் டைம்ஸ் வரும். ஓகேவா? Three four five. இங்கே பார்த்தீங்கன்னா டூ டேபிள்ஸில் இது வந்து ஒன் டூ ஒன், ஃபோர் வந்து டூ டைம்ஸ் வரும், டூ வந்து டூ ஒன் டைம் வரும். ஓகேவா? இப்போ இதுக்கு நம்ம டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சாகணும். இப்போ நான் ஃபர்ஸ்ட் எலமெண்ட் எடுத்துக்கிறேன். அதோட ரோ காலம் விட்டிங்கன்னா மீதி இருக்கிறது டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சா ஃபோர் இன்ட்டு ஒன் வந்து ஃபோர் வரும், ஃபைவ் இன்ட்டு டூ வந்து டென் வரும். அப்போ ஃபோர் மைனஸ் டென் வரும். ஓகேவா? அப்போ என்ன வரும்? ஹண்ட்ரட் டூ ஃபோர் மைனஸ் டென் வரும். ஃபர்ஸ்ட் செகண்ட் எலிமெண்ட் வந்து மைனஸ் த்ரீ, மைனஸ் போட்டு த்ரீ போட்டுக்கணும். ஏன்னா செகண்ட் எலிமெண்ட்டுக்கு எப்பயுமே நெகட்டிவ் சைன் வரும். இப்போ செகண்ட் எலிமெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ரோ காலம் விட்டுடுங்க. விட்டுட்டா மீதி இருக்கிறது டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. அப்போ டூ இன்ட்டு ஒன் வந்து டூ கிடைக்கும், ஃபைவ் இன்ட்டு டூ வந்து டென் கிடைக்கும். அப்போ டூ மைனஸ் டென் வருமா? Two minus ten. Next பாருங்கள், நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒன் எடுத்துக்க போகிறோம். ஒன் எடுத்துக்கிட்டு அதோட ரோ காலம் விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்கிற டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சா two four five five, two four five five. அப்போ டூ இன்ட்டு ஃபைவ் எவ்வளோ? டென் கிடைக்குது. ஃபைவ் இன்ட்டு ஃபோர் எவ்வளோ? டுவெண்ட்டி கிடைக்குது. அப்போ மைனஸ் டுவெண்ட்டி. இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணிக்கலாம். சால்வ் பண்ண என்ன வருதுன்னு பாருங்கள். என்ன வருது? டூ எழுதி டூ அப்படியே வச்சுக்கோங்க. இங்கே வந்து ஃபோர் மைனஸ் டென்னா ஃபோர் மைனஸ் டென் ரெண்டும் ஆப்போசிட் சைன் இருக்கனால சப்ராக்ட் பண்ணிக்கலாம். அப்போ டென்னில் ஃபோர் போச்சுன்னா சிக்ஸ் வரும். கிரேட்டர் சைன் கிரேட்டர் நம்பரோட சைன் போட்டுக்கணும்னா மைனஸ் சிக்ஸ் வரும். அப்போ மைனஸ் சிக்ஸ் வருது. இதை சால்வ் பண்ணிக்கலாம். Two minus ten, two minus டென்னா minus eight வரும். அப்போ இதை சால்வ் பண்ணிங்கன்னா டென் மைனஸ் டுவெண்ட்டி வந்து மைனஸ் டென் வரும். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? மல்டிப்ளை பண்ணிக்கலாம். Two into six minus six எவ்வளோ? Minus twelve. Minus three into minus eight வந்து எவ்வளோ? Plus twenty four. Eight three are twenty four. அப்புறமா one into minus ten multiply பண்ணால் மைனஸ் டென். ஓகே, இப்போ நம்மளுக்கு இதை சால்வ் பண்ணால் நம்மளுக்கு டெல் ஒய் கிடச்சிரும். அப்போ ஹண்ட்ரட் அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ twenty four minus twelve, twenty ஃபோரில் டுவெல் போயிடுச்சுன்னா டுவெல் தான் இருக்கும். அப்போ டுவெல் மைனஸ் டென் எவ்வளோ? டூ. அப்போ இது வந்து டூவா? அப்போ two into hundred two hundred எழுதிடலாமா டேரெக்டாக? அப்போ del Y is equal to two ஹண்ட்ரட்னு நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஓகே, டெல் ஒய் வந்து நம்மளுக்கு டூ ஹண்ட்ரட்னு கிடச்சிருச்சு. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா டெல் ஜெட் கண்டுபிடிக்கணும். தேர்ட் காலமை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் காலம் நம்மளுக்கு என்ன வந்துச்சு? ஃபர்ஸ்ட் காலம் வந்து டூ டூ ஃபைவா அப்படியே எழுதிங்க, டூ டூ ஃபைவ். அப்புறம் செகண்ட் காலம் என்ன வந்துச்சு? த்ரீ டூ ஃபோரா, three two four. Third column வந்து டூ டூ ஃபோர். இப்போ டூ டூ அந்த தேர்ட் காலம் தான் என்ன பண்ணணும்? இன்டர்சேஞ்ச் பண்ணிவிட்டு தேர்ட் காலத்தை எப்படி எழுதிக்கலாம்? இதோ இந்த fif one fifty two hundred two fifty எழுதிக்கலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள், one fifty two hundred two fifty. ஓகேவா? இந்த மாதிரி எழுதிக்கலாம். இப்போ டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சா என்ன வருதுன்னு பாருங்கள். இப்போ டிட்ட இப்போ வந்து நான் அதே மாதிரி காமனாக எடுக்க போகிறேன். இதுலேருந்து காமனாக எடுக்க போகிறேன். ஓகேவா? ஃபிஃப்டி நம்ம காமனாக எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறமா டிட்டர்மினன்ட் எழுதுங்க. Two two five three two four இது வந்து என்ன வரும்? த்ரீ ஃபோர் ஃபைவ்னு வந்துச்சா? நம்ம காமனாக எடுத்தது ஃபிஃப்டி காமனாக எடுத்தால் இவ்வளோ வரும், த்ரீ ஃபோர் ஃபைவ்னு வரும். இப்போ நம்ம வந்து டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கலாம். ஃபிஃப்டி. இப்போ ஃபர்ஸ்ட் எலமெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ரோ காலம் விட்டுடுங்க. விட்டுட்டா மீதி இருக்கிறது டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கலாம். டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா அப்போ என்ன வரும்? டூ இன்ட்டு ஃபைவ் டென் வரும். அப்போ ஃபோர் இன்ட்டு ஃபோர் சிக்ஸ்டீன் வரும். ஓகேவா? இப்போ பாருங்கள், இது வந்து டூ, இது ஃபுல்லு க்ளோஸ் ப்ராக்கெட் எழுதிட்டு டூ இன்ட்டு டூ வந்து டூ இன்ட்டு ஃபைவ் வந்து டென் வரும், ஃபோர் இன்ட்டு ஃபோர் வந்து சிக்ஸ்டீன் வரும், மைனஸ் சிக்ஸ்டீன். இப்போ பார்த்தீங்கன்னா மைனஸ் ஆஃப் இங்கே த்ரீ தேர்ட் எலமெண்ட் எழுதிக்கலாம், சாரி செகண்ட் எலமெண்ட் எழுதிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதோட ரோ காலம் விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்க டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. அப்போ டூ இன்ட்டு ஃபைவ் வந்து டென் வரும், five into two five into four வந்து டுவெண்ட்டி வரும். அப்போ டென் மைனஸ் டுவெண்ட்டி கிடைக்கும். ஓகேவா? டென் மைனஸ் டுவெண்ட்டி கிடச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் த்ரீ எடுத்துக்கிறேன். அதோட அதோட ரோ காலம் விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்க டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. அப்போ டூ இன்ட்டு ஃபோர் வந்து எயிட் கிடைக்கும், ஃபைவ் இன்ட்டு டூ வந்து டென் கிடைக்கும். அப்போ ten sorry eight minus ten கிடைக்குமா? அப்போ த்ரீ எடுத்துக்கிட்டிங்கன்னா three plus three third element எடுத்துக்கிட்டிங்கன்னா எயிட் மைனஸ் டென் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை சால்வ் பண்ணிக்கலாம். சால்வ் பண்ண என்ன வருதுன்னு பாருங்கள். சால்வ் பண்ணால் ஃபிஃப்டி அப்படியே வச்சுக்கோங்க. இங்கே வந்து டென் மைனஸ் சிக்ஸ்டீன் எவ்வளோ வருது? லார்ஜஸ்ட் நம்பர் வந்து சிக்ஸ்டீன் தான். அப்போ அது வந்து நைன் மைனஸில் வரப்போகுது. அப்போ சிக்ஸ்டீன் மைனஸ் டென் வந்து சிக்ஸ் வருமா? மைனஸ் சிக்ஸ் வருது. இதுக்கு வந்து ten minus twenty minus ten வரப்போகுது. எயிட் மைனஸ் டென் எவ்வளோ? மைனஸ் டென் எவ்வளோ வரப்போகுது? மைனஸ் டூ வரப்போகுது. இப்போ டூ இன்ட்டு மைனஸ் சிக்ஸ் எவ்வளோ வரப்போகுது? மைனஸ் டுவெல் வரும். Minus three into minus ten வந்து ப்ளஸ் தேர்ட்டி வரப்போகுது. அப்புறமா த்ரீ இன்ட்டு மைனஸ் டூ எவ்வளோ வரப்போகுது? மைனஸ் சிக்ஸ் வரும். ஓகேவா? இது வரைக்கும் உங்களுக்கு எந்த டவுட்டும் இல்லைல்ல? ஓகே, டுவெல் தேர்ட்டி சிக்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். இப்போ டுவெல் இங்கே மைனஸ் சிக்ஸ் இருக்குது. டுவெல் மைனஸ் சிக்ஸ் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டா மைனஸ் எயிட்டீன் வந்துடும். அப்போ தேர்ட்டியில் எயிட்டீன் போயிடுச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்கும்? மீதி டுவெல் தான் இருக்கும். புரிஞ்சுதா? மீதி டுவெல் இருக்கும். அப்போ ஃபிஃப்டி இன்ட்டு டுவெல் எவ்வளோ வரப்போகுது? Fifty into twelve minus six வந்து மைனஸ் டுவெல் மைனஸ் சிக்ஸ் வந்து minus eighteen, minus eighteen plus thirty வந்து டுவெல் கிடைக்கும். அப்போ டுவெல் இன்ட்டு ஃபிஃப்டீன் வந்து நம்மளுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். ஓகேவா? டுவெல் ஃபைவ் தான் சிக்ஸ்டி. அப்போ வந்து இன்ட்டு ஜீரோ போடுறதுனால சிக்ஸ் ஹண்ட்ரட் வருது. அப்போ டெல் ஜெட் எனக்கு என்ன வருது? டெல் ஜெட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் கிடைக்குது. ஓகேவா? இப்போ எனக்கு என்னென்ன கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? Del Y del Z del X del X கிடச்சிருச்சு, டெல் ஒய் கிடச்சிருச்சு, டெல் ஜெட் கிடச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு டெல்டா கிடச்சிருச்சு. காமன் டிட்டர்மினன்ட் டெல் என்னது? டிட்டர்மினன்ட் தான் டெல் டெல்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிருச்சா? இப்போ கிடச்சதை வச்சு நம்ம எக்ஸ் ஒய் ஜெட்டு கண்டுபிடிச்சாகணும். எக்ஸ் என்னது? Del X by del delta. இப்போ டெல் எக்ஸ் என்ன கண்டுபிடிச்சோம்? டெல் எக்ஸ் நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? டெல் எக்ஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் கண்டுபிடிச்சோமா? அப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் எழுதிக்கோங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் எழுதிட்டு காமன் டிட்டர்மினன்ட் என்ன கண்டுபிடிச்சோம்? காமன் டிட்டர்மினன்ட் வந்து டுவெண்ட்டி கண்டுபிடிச்சோமா? இந்த டுவெண்ட்டி, இந்த டுவெண்ட்டி எடுத்து எழுதிக்கோங்க. அப்போ டிவைடட் பை டுவெண்ட்டி. அப்போ டிவைடட் பை டுவெண்ட்டி பண்ணால் இதை வந்து ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிட்டு இது வந்து சிக்ஸ்டி வந்து எத்தனை டைம்ஸ் வரும்? டூ ஒன் ஜார்னா இது தேர்ட்டி டைம்ஸ். அப்போ இது தேர்ட்டி, எக்ஸ் வந்து தேர்ட்டின்னு கிடைக்குது. இப்போ ஒய் பாருங்கள், y is equal to del y by del. அப்போ டெல் ஒய் நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு? டெல் ஒய் வந்து டூ ஹண்ட்ரட் கிடச்சிருக்கு. அப்போ two hundred divided by del எனக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு? டுவெண்ட்டி. அப்போ two hundred divide by twenty எவ்வளோ? இது வந்து ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணிக்கலாம். இது டூ ஒன் ஜார், இது டூ டென் ஜார். ஓகேவா? அப்போ டென் டென் கிடச்சிருக்கு. அப்போ ஜெட் பாருங்கள், அது என்ன வரும்? Del del z by del delta பண்ணால் எவ்வளோ வருது? சிக்ஸ் ஹண்ட்ரடா? டெல் ஜெட் வந்து six hundred. Del del Z எனக்கு எவ்வளோ வந்திருக்கு? Six hundred. Six hundred by del எவ்வளோ? டுவெண்ட்டி நம்மளுக்கே தெரியும். அதனால் டுவெண்ட்டி ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணிட்டா இது வந்து டூ ஒன் ஜார், இது வந்து டூ தேர்ட்டி ஜார். அப்போ தேர்ட்டி வந்திருக்கு. அப்போ எக்ஸ் வந்து எனக்கு தேர்ட்டி வந்திருக்கு, ஒய் வந்து டென் வந்திருக்கு, ஜெட் வந்து தேர்ட்டி வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா cost of one idli one idli one dosa one vada எனக்கு தெரியும். Therefore the cost of one one dosa, one idli, one vadai is என்னது? எக்ஸ் வந்து எக்ஸ் தான் தோசை. அப்போ அது வந்து தேர்ட்டி ருபீஸ் பாருங்கள், ருபீஸ்னு போட்டுக்கணும். ஓகேவா? இங்கே தான் ருபீஸ், இது தான் ரிப்பீட் பண்ணுறாங்க. அதனால் தேர்ட்டி ருபீஸ் டென்னு, அப்புறம் ருபீஸ் எவ்வளோ? தேர்ட்டி. தேர்ட்டி ரெஸ்பெக்டிவ்லின்னு எழுதிக்கணும். ஓகேவா? ரெஸ்பெக்டிவ்லி. ஓகே, அப்போ ஒரு தோசையோட விலை வந்து எவ்வளோ வந்திருக்கு நம்மளுக்கு? ஒரு தோசையோட விலை வந்து தேர்ட்டி வந்திருக்கு, தேர்ட்டி ருபீஸ். அப்புறம் ஒரு இட்லியோட விலை டென் ருபீஸ், ஒரு வடையோட விலை தேர்ட்டி ருபீஸ் வந்திருக்கு. ஓகேவா? நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு. ஓகே ஓகே இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, அதை அப்படியே என்ன பண்ண போகிறோம்? எக்ஸ் ஒய் ஜெட்டை இந்த three dosa three idli three வடையில substitute பண்ண போகிறோம். பண்ணலாமா? இப்போ பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ தோசாவா? அப்போ த்ரீ எக்ஸ் எழுதிக்கலாம். த்ரீ இட்லியா? அப்போ த்ரீ ஒய்னு எழுதிக்கலாம். த்ரீ வடையா? அப்போ த்ரீ ஜெட் எழுதிக்கலாம். அதானே கொடுத்துருக்காங்க. Three dosa three sorry three dosa six idli six vadai, sorry sorry six. ஓகேவா? இப்போ பாருங்கள், சிக்ஸ் ஒய் எழுதிக்கலாம், இது சிக்ஸ் ஜெட் எழுதிக்கலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதில் எக்ஸ் ஒய் ஜெட்டை சப்ஸ்டியூட் பண்ணணும். எக்ஸ் நம்மளுக்கு என்ன கிடச்சிது? எக்ஸ் வந்து தேர்ட்டின் கிடச்சிது, ஒய் வந்து டென் கிடச்சிது, ஜெட்டு தேர்ட்டி கிடச்சிது. கரெக்டாக கரெக்டாக பாருங்கள், தோசை வந்து தேர்ட்டி, இட்லி வந்து டென்னு, வடை வந்து தேர்ட்டி. இப்போ நம்ம இதை சப்ஸ்டியூட் பண்ணலாமா? அப்போ three thirty three into thirty plus six into ten plus six into thirty. இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணோம்னா நம்மளுக்கு எவ்வளோ அவங்க சாப்பிட்ருக்காங்க, அதுக்கான பில்லு எவ்வளோன்னு வந்துடும். அதுக்கப்புறமா அவங்க கையில் இருக்க காசு வந்து அவங்களால அது அந்த குறைவாக இருந்துச்சுன்னா அவங்களால கட்ட முடியும். ஒருவேளை அந்த அமௌண்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா கட்ட முடியாது. அதான் கன்வெர்ட் பண்ணலாமா? இப்போ அதை நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா த்ரீ இன்ட்டு தேர்ட்டி எவ்வளோ வரப்போகுது? நைன்ட்டி வரப்போகுது. சிக்ஸ் இன்ட்டு டென்னு சிக்ஸ்டி வரப்போகுது. Six into thirty one eighty வரப்போகுது. இப்போ one eighty plus ninety plus sixty எவ்வளோ வரப்போகுது? த்ரீ தேர்ட்டி வரப்போகுது. ஓகேவா? த்ரீ தேர்ட்டி. த்ரீ தேர்ட்டி என்னது? Less than three fifty rupees. ஓகேவா? என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில் பாருங்கள். அவங்க கையில் வந்து ஃபேமிலி வந்து அவங்க கையில் ஹேண்டில் வந்து த்ரீ ஃபிஃப்டி தான் வச்சுருக்காங்க மணி கொடுக்குறதுக்கு. இவங்க அவங்க எவ்வளோக்கு சாப்பிட்ருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ பில்லு வந்திருக்கு? த்ரீ தேர்ட்டி வந்திருக்கு. அப்போ த்ரீ ஃபிஃப்டியோட அது கம்மி தான். அதனால் அவங்களால பில்லை பே பண்ண முடியும். ஓகேவா? டன்னா. அப்போ நம்ம என்ன எழுதலாம்? எஸ் they will எழுதுங்க. Yes they they will they will manage to pay the bill. They will manage to pay the bill. அவங்களால பில்லு கட்ட முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. நம்மளால கட்ட முடியும் அவங்களால அப்படின்னு நம்ம எழுதியிருக்கோம். ஓகேவா? அவங்களால சமாளிக்க முடியும். அந்த பில்லை பில் அமௌண்ட்டை அவங்களால கட்ட முடியும். அவங்க வச்சிருக்க காசோட கம்மியாக தான் இருக்குது. அதனால ஈஸியாக அவங்க கட்டிடலாம். அவங்க சாப்பிட்ட சாப்பாடுக்கு பில்லை கட்டிட முடியும். ஓகேவா? அவ்வளோதான் இந்த சம், ஃபிஃப்த்து சம். உங்களுக்கு ஏதாவது புரியலன்னா கமெண்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓகேவா? அன்னைக்கு நடத்தாத அன்னைக்கு ப்ராக்டிஸ் பண்ணி பா முடிச்சிருங்க. Okay, thank you.